கிராமப்புறத்தில் வாழ்கிற மாணவர்கள் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சுதந்திரமா யோசிப்பாங்க. எங்கே போனாலும் இப்போ வந்து எல்லா இடத்துக்கும் இப்போ தனது நண்பனை பார்க்க போவாங்க. ஒரு ஊரில் இருக்கிற ஒரு குளத்துக்கு போவாங்க. எல்லாத்துக்கும் தான் அம்மா அப்பாட்ட சொல்லிட்டு தான் போவாங்களா? சொல்லிட்டு போகிறது நல்ல விஷயந்தான். இந்த மாதிரி சுயமாக வந்து எல்லாத்தையும் சொல்லணுமா? ஒரு ஏரிக்கு போகிறவங்க இன்னொரு இடத்துக்கும் போவாங்க. எல்லாத்தையும் எப்படி வந்து ஒரு கிராமப்புற மாணவர்கள் தங்கள் பெற்றோரிடம் சொல்வார்கள்? அப்போ சுயமாக முடிவெடுக்கிற திறன் கிராமப்புறத்தில் இருக்கிற மாணவர்களுக்கு இருக்கும். நடந்தே போயிடுவாங்க. அவங்க யாரை பார்க்கணுமோ, ஒரு ஏரிக்கு போகணுமா நடந்தே போயிடுவாங்க கிராமப்புறத்தில் வாழ்கிற மாணவர்கள். ஒரு நண்பனை பார்க்கணுமா நடந்தே போயிடுவாங்க. ஆனால் நகர்ப்புறங்களில் வாழ்கிற மாணவர்கள் என்ன பண்ணுவாங்க? ஒரு நண்பனை பார்க்கணுன்னா ஏதோ டூ வீலரில் போவாங்க, பஸ்ஸில் போவாங்க, எங்கேயோ தான் இருப்பான், பக்கத்தில் இருக்க மாட்டான் நண்பர். ஆனால் கிராமப்புற மாணவர்களுக்கு எல்லாமே பக்கத்தில் இருக்கும். அவங்க தேடி போகிற எல்லாமே ஏரியா இருக்கட்டும், வயல்வெளியாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், எல்லாம் கிராமப்புறத்தில் தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும், எல்லாம் பக்கத்துலேயே இருப்பாங்க, நடந்தே போயிடுவாங்க. அப்போ எங்கே போகிறேன் அப்படின்னு சொல்லி பெற்றவங்ககிட்டலாம் சொல்லிட்டு போக மாட்டாங்க. நண்பரை பார்க்க போகிறவங்க நண்பரோடு சேர்ந்து ஏரிக்கும் போவாங்க. அப்போ எங்கே போகிறேங்கிறதே கிராமப்புற மாணவர்களுக்கு தெரியாது. ஒரு சுதந்திரமான ஒரு வாழ்க்கை முறை. ஆனால் நகர்ப்புற மாணவர்கள் எங்கே போனாலும் பெற்றவங்ககிட்ட சொல்லணும், நான் அந்த ஃப்ரெண்டை பார்க்குறதுக்கு சைதாப்பேட்டையிலேருந்து தாம்பரத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகணும். அந்த மாதிரி இந்த மாதிரி சுயமாக எதை இருந்தாலும் சொல்லி இப்போ சுதந்திரமான ஒரு வாழ்க்கை கிராமப்புறத்தில் இருக்குது. சுயமாக முடிவெடுக்கிற திறன் வந்து கிராமப்புற மாணவர். அப்போ இவங்கக்கிட்ட நீ இந்த ஆங்கில வழி கல்வியை புகுத்தினால் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நகர்ப்புறங்கிறது என்னதுன்னா ஒரு சிறை கைதி, சிறை வாழ்க்கை தான் அது. நகர்ப்புற வாழ்க்கை ஒரு சிறை வாழ்க்கை தான். ஒரு பயந்துக்கிட்டே இருக்கணும், எப்போ வேணாலும் எவ்வளோ ஆபத்து நிறைந்த ஒரு சிறைத்தனமான ஒரு வாழ்க்கை தான். சிறையில் வாழ்கிற ஒரு வாழ்க்கை தான். ஒரு சுதந்திரமாக நடந்து ஒரு இடத்துக்கு செல்ல முடியாது. நகர்ப்புறத்தில் வாழ்கிறவர்கள் நடந்து ஒரு இடத்துக்கு கடைக்கு போவாங்க, எங்கே போனாலும் ஒரு வாகனம், ரொம்ப தூரத்துக்கு ஒரு நண்பரை பார்க்க போகணும் அப்படிங்கும்போது வாகனத்தின் உதவி. இந்த மாதிரி நகர்ப்புறம் என்பது ஒரு சிறைத்தனமான சிறை சிந்தனை இதை அந்த நமக்கு தரும். சிறையில் வாழ்கிறவர்களுக்கு என்ன சிந்தனை இருக்கும், அந்த சிந்தனை தான் நகர்ப்புறத்தில் வாழ்கிறவர்களுக்கு இருக்க அதிக வாய்ப்பு இருக்கிறது. கிராமப்புறத்தில் ஒரு சுதந்திரமான ஒரு சிந்தனை இருக்குது. அப்போ அப்படிப்பட்டவங்ககிட்ட போய் நீ ஆங்கிலத்தில் கல்வி கற்க வேண்டும் என்றால் அதை கற்றுக்கொள்ள சுதந்திரமாகவே தெரிஞ்சவங்க, எங்கே பார்த்தாலும் தமிழ்லேயே பேசினவங்க, தாய்மொழியிலே பேசினவங்க, படிப்பை மட்டும் அந்நிய மொழியில் பேசணுன்னா அதை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் நகர்ப்புறத்தில் வாழ்கிறவர்கள் ஒரு சிறை சிந்தனை, ஒரு சிறையில் வாழ்கிற வாழ்க்கை தான் அது. அப்படி இருக்கும்போது அவங்கக்கிட்ட போயிட்டு அவங்க அவங்க கொஞ்சம் பயத்தோடே இருப்பாங்க. எதிர்காலத்தை பற்றி எங்கே பார்த்தாலும் கட்டடங்களை பார்ப்பாங்க, தொழிற்சாலைகளை பார்ப்பாங்க, வாகன போக்குவரத்து. அப்போ இந்த உலகத்தை பற்றின ஒரு பயத்தோடே இருப்பாங்க. ஒரு நிதானமான சிந்தனையெல்லாம் அவங்களுக்கு எப்பவும் பயந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்ககிட்ட நீ ஆங்கிலத்தை கற்பித்தால், அந்நிய மொழியை கற்பித்தால் ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் ஒரு கிராமப்புறத்தில் வாழ்கிறவர்கள் நிதானமாக பொறுமையாக இருப்பாங்க, பயப்பட மாட்டாங்க. அங்கே இருக்கிற இயற்கை சூழ்நிலையை பார்ப்பாங்க, நடந்து போவாங்க. நகர்ப்புறங்களில் வேகமாக செல்வார், கிராமப்புறங்களில் நிதானமாக நடந்து செல்வார். இப்படிப்பட்டவங்ககிட்ட போய் நீ ஆங்கிலத்தை கற்பிக்கணும், எதிர்காலத்தை பற்றின பயத்தை கற்பித்து எதிர்காலம் ரொம்ப இப்படி ஆக போகுது அப்படி ஆக போகுது, அதனால் நீ ஆங்கிலந்தெல்லாம் படிக்கணும் அப்படின்னு பயமுறுத்தினா அவங்க அந்த ஆங்கிலத்தை ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆனால் நகர்ப்புறத்தில் வாழ்கிற அந்த மாணவர்கள் ஆங்கிலத்தை ஏற்றுக்கொள்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. கிராமப்புறத்தில் வாழ்கிறவர்கள் நிதானமாக, பொறுமையாக, தைரியமாக வாழக்கூடியவர்கள், சுய சிந்தனை அதிகமாக இருக்கும், சுதந்திரமாக வாழக்கூடியவர்கள். அப்படி இருக்கும்போது ஜாலியாக உறவு முறைகளோடு வாழக்கூடியவர்கள், அன்பு பாசம் அப்படின்னு ஒரு உறவு முறையோடு வாழக்கூடியவர்கள், அந்த மண்ணை நேசிக்கக்கூடியவர்கள், அந்த மண்ணிலே வாழ வேண்டும், எங்கே அந்த கிராமத்திலே இருக்க வேண்டும் என்கிற ஆசை உடையவர்கள். அப்படிப்பட்டவங்ககிட்ட போய் நீ நாளைக்கு பின்ன தொழில் செய்கிறதுக்கு வெளிநாட்டுக்கு போக வேண்டியிருக்கும், அவ ஆங்கிலத்தை கற்பி, ஏன்னா வெளிநாட்டுக்கு அந்த உறவுகளை விட்டு, இந்த மண்ணை விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போகிறது அந்த ஆசை எனக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது சரி நீயா யோசித்து நீ ஆங்கிலத்தில் தான் கல்வி கற்க வேண்டும் என்று கிராமப்புற மாணவர்களிடம் திணித்தால் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்போ நகர்ப்புற மாணவர்களுக்கு தான் இது வந்து பொருந்தும். அது வந்து பணக்கார பசங்களுக்கு தான் பொருந்தும். மற்றபடி கிராமப்புற மாணவர்களுக்கு, அது ஏழ்மையில் இருக்கிற கிராமப்புற மாணவர்கள், சுதந்திரமாக வாழக்கூடியவர்கள், இவர்களுக்கு வந்து சுயமாக முடிவெடுக்கக்கூடியவர்கள், இவர்களிடம் அந்த ஆங்கில வழி கல்வி முழுமையாக தோல்வியடைந்து விட்டது என்பதுதான் உண்மை. நகர்ப்புறத்தில் இது போன்ற அச்சுறுத்தல்கள், ஒரு நகரமே ஒரு அச்சுறுத்தல் வாழ்விடம் தான். அந்த வாழ்விடம் தான் அந்த ஆங்கில வழி கல்விக்கு ஓரளவுக்கு முட்டு கொடுக்கிறது. அங்கேயும் அது தோற்று கொண்டு தான் வருகிறது. அதனால் ஆங்கில மொழி கல்வி, அதாவது அந்நிய மொழியில் கல்வி கற்க முடியாது, தாய்மொழியில் தான் கல்வி கற்க முடியும். அந்நிய மொழியில் கல்வி கற்பது என்பது ஒரு நாடகம் தான். அது என்றைக்கும் கடைசியில் தோல்வியில் தான் முடியும். அந்த தோல்வியை மூடி மறைக்கிறதுக்காகவே ஒரு நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இல்லை ஆங்கில வழி கல்வி நியாயமானது தான், உண்மையானது தான், வரவேற்புரியது தான், தேவை தான் அப்படின்னு சொல்லி அதை வந்து அதனால் ஏற்படக்கூடிய தோல்வியை மறைத்து கொண்டிருப்பார்கள். அதை முட்டு கொடுத்து நிப்பாட்டி கொண்டிருப்பார்கள். அது தவறு.